வாழா என் வாழ்வை வாழவே, வாழா என் வாழ்வை வாழ, வாழா என் வாழ்வை வாழ, வாழா வா வா வாழ வா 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 வாழ வாழா என் வாழ்வை வாழவே.
Cheers, a senior living by Casagrand. Life begins at 50.
ஜனவரி 10 கோவையில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான ப்ரொஃபஷனல் கனெக்ட் 2026 கட்சியின் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். நிகழ்வில் பங்கேற்க லிங்கில் ரெஜிஸ்டர் செய்யுங்கள்.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Durai Karuna இணைந்திருக்கிறார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
திரு EPS அவர்கள் டெல்லி சென்று வந்திருக்கிறார். உங்களுக்கு பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து விட்டது. அடுத்ததாக எல்லோருடைய பார்வையும் வந்து தேமுதிக. உடனே பார்த்தோம்னா TTV Dinakaran அவர்கள், OPS அவர்கள், இந்த மூவர் மீது தான் பார்வை இருக்கிறது. 9ஆம் தேதி நாளைக்கு வந்து நமக்கு தேமுதிக கிட்ட இருந்து ஓரளவுக்கு ஒரு சமிகை தெரிஞ்சிடும். திரு TTV Dinakaran, திரு OPS இவர்கள் வந்து ஆல்ரெடி அவங்களுடைய விருப்பத்தையும் மறைமுகமும் நேரடியாகவும் பின்னாலும் கிளியராக சொல்லிட்டாங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்டிஏன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் திரு EPS தான் இன்னும் சொல்லாமல் இருக்காரு அப்படின்னு இருக்கு. இப்போ டெல்லி போயிருக்கிறார். என்ன நடக்கிறது, என்ன முடிவில் இருக்கிறார் திரு EPS?
இல்லை, எதிர்வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக அணியை களத்தில் வீழ்த்த வேண்டும் என்றால் பிரதான எதிர்க்கட்சி தலைமை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி தேவை. அப்போ அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒருங்கிணைந்த வலிமை மிக்க அதிமுகவாக இருந்தால் தான் ஒரு கூட்டணியும் வலுவான கூட்டணியாக அமையும் என்கிற பொது பார்வை இருக்குல்ல, அதை நம்ம மறுக்க முடியாது. இன்றைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த தோல்விக்கு பிறகு ஒரு பின்னடைவு, சரிவு கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து தான் இதை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் அந்த திரு செங்கோட்டையன் உள்ளிட்ட ஒரு 6 பேர் ஈடுபட்டாங்க. அதற்கு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்தார். பலருமே அந்த கருத்தாக்கத்தில் இருக்கிறாங்க. ஒரு 1-2% வாக்குகள்னால் கூட நமக்கு வெற்றிக்கு முக்கியம். எனவே தான் நாம் வந்து இதை ஒரு ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுகவை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லோருடைய பார்வையும் கருத்தும் இருந்தது. திரு எடப்பாடி பழனிசாமி அதில் பிடிவாதமாக இருந்தார். அவர்களை மீண்டும் இணைப்பதே இல்லைன்னு இன்று வரையிலும் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். அப்போ தமிழ்நாட்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பார்வையும் கூட திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு வலிமை மிக்க ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்கிற இருக்குது. அதனால தான் இங்கு மாநில பொறுப்பேற்ற திரு நயினார் நாகேந்திரன் கூட எல்லோரும் ஒன்று சேர்வது தான் சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற பார்வையை சொன்னார். மத்திய பாஜகவுக்கும் திமுகவை களத்தில் வீழ்த்துவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே வலிமையோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம பல பதிவில் சொல்லியிருக்கோம். 2021 அமமுக தினகரனுக்கு வந்து ஒரு 15 இடங்கள் கொடுத்தீங்கன்னா நாம் இதில் அக்காமடேட் பண்ணிக்கிறோம். ஏன்னா தென் மாவட்டங்களில் ஒரு கிட்டத்தட்ட 40-42 தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் வெற்றியை பாதிக்கக்கூடிய அளவிற்கு அமமுகவுக்கு வாக்கு வங்கி இருக்கிறதா மத்திய உளவுத்துறை தகவல்னு அதை திரு எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டார்.
இன்றைக்கு கள யதார்த்தம் என்னென்னா, வெறும் அமமுக டிடிவிக்கு மட்டுமே அந்த 40 தொகுதிங்கிற போது திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ் அதை ஒரு மடங்கு அப்படியே இன்னும் பார்க்கலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 80 தொகுதிகளில் நம்ம கடந்த முன்பதிவுகளோட சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 16 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 96 சட்டமன்ற தொகுதியில் கணிசமான வாக்கு வங்கி இருக்குது.
ம்
அதில் 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கிறார்கள். அதனால தான் பாஜக, மத்திய பாஜக வந்து தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த அழுத்தம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் திரு ஓபிஎஸ் திருமதி சசிகலாவை இணைக்க முடியாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். இங்கு என்டிஏ அணிக்கு தலைமை பொறுப்பு வகிக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டால் மட்டுமே தான் எந்த கட்சி இங்கே வரணும் கூட்டணிக்கு அப்படிங்கிறதையும் அவங்க டெக்ளேர் பண்ணிட்டாங்க, இவங்க தான் அப்படின்னு.
ம்
அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முடிவுக்கு ஒப்புக்கொண்டார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டார். எங்களுடைய நிலைப்பாட்டுக்கு உகந்தவாறு அவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள சேர்த்துக்குவோங்கிற மாதிரி தான் பொதுக்குழுவில் கூட ஒரு தீர்மானத்தை எல்லாம் போட்டாங்க. இப்போ இன்று நமக்கு கிடைக்கிற தகவல் வந்து என்டிஏவில் அவங்க வரட்டும், பிரச்சனை இல்லை, இங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்களை வந்து இணைக்க முடியாது அப்படிங்கிற இதில் அவர் உறுதியாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான். திரு ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, கடந்த மாதம் திரு அமித்ஷாவை சந்தித்த போது 2021 கட்சியினுடைய பைலாப்படி அனைத்து இந்திய அதிமுகவின் சட்ட விதிகளின்படி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த விதிகளின் அடிப்படையில் ஒரு தேர்தல் நடத்தணும் பொதுச் செயலாளருக்கு. அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பை பகிர்ந்து கொள்ளுகிற இந்த பொதுச் செயலாளருக்கான வாக்கு 2 பேருக்கு, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர், அது 2026 டிசம்பர் வரைக்கும் இருக்குது. எனவே அதே நிலைப்பாட்டில் கொண்டு வந்து இப்போ பிரிந்து கிடக்கிற என்னோடு அணிவகுத்திருக்கிறவர்களையும் ஒருங்கிணைத்து, அந்த ஒருங்கிணைப்பு எப்படின்னா 1989 ஜே அணி ஜா அணி அந்த இணைப்பின் போது எப்படி இருந்ததோ அந்த ஃபார்முலா, அந்த அணுகுமுறை, அந்த நடைமுறை அடிப்படையில்னா கட்சி ஸ்ட்ராங்காகிடும், திமுகவை வீழ்த்த எல்லோரும் ஒருங்கிணைந்து களமாடுவார்கள் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்தை தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு.
ம்
ஸோ அது தொடர்பாக மத்திய பாஜக பியூஷ் கோயல் டீம் மட்டும் சொல்லி அனுப்புனாங்க சொன்னாங்க. திரு நிர்மலா சீதாராமனும் இது தொடர்பாக நம்ம CV Shanmugam, Velumani அவங்கள சந்தித்த போதுமே அதை சொல்லியிருக்காங்க. ஏன்னா பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலையும் சரி பாஜகவினர் மத்தியிலையும் இந்த ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக தான் வெற்றியை ஈட்ட முடியும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கம் பதிவாயிடுச்சு. அப்போ நம்ம திமுகவை வீழ்த்தும் மனநிலையில் இருக்கிற வாக்காளர்களுக்கு, பொதுமக்களுக்கு, கட்சியினருக்கு, அதிமுக தொண்டர்கள், பாஜக தொண்டர்களுக்கு இது ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வலிமை மிக்க ஒரு மெகா கூட்டணியை கட்டமைக்குது அப்படிங்கிற மாதிரியான பார்வை. இது வெற்றி பெறும் அப்படின்னா தானே நமக்கு ஓட்டுகள் வரும். ஸோ அதை உருவாக்குவதற்கான முயற்சியை தான் மத்திய பாஜக எடுத்திருந்தது. அது வந்து இதுவரைக்கும் நமக்கு உறுதியாக தெரியல. ஆனால் இன்றைக்கு நான் கேள்விப்பட்ட வகையில் திரு ஓபிஎஸ் திருமதி சசிகலாவை ஒருபோதும் அதிமுகவில் சேர்த்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக என்டிஏ கூட்டணிக்கு வர்றதுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக இருக்காங்க. வெளிப்படையாக திரு எடப்பாடி அதை தெரிவிக்காவிட்டாலும் அப்படி டெல்லி வட்டார தகவல்கள் நமக்கு தெரிவிக்கிறது. இதை ஒப்புக்கொண்டு திரு ஓபிஎஸ் போவாராங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா
அவருமே வந்து கூட்டணியில, அவருமே வந்து கட்சியில சேரணுன்றது இல்லைன்றதை அவரும் திரு வைத்திலிங்கமும் அன்னைக்கே அந்த கூட்டத்துல பிரதிபலிச்சிட்டாங்க, ஓப்பனா அறிவிச்சிட்டாங்க. இனிமே நாங்க சேர்றதெல்லாம் ஐடியா இல்லை, இனிமே நாங்க தனித்து நாங்க வந்து எங்களோட அரசியலுக்காக நாங்க பாத்துக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அமித்ஷா அவர்களும் கூட ஏப்ரல்ல பார்க்கும்போது கூட்டணி அமைச்ச போது உட்கட்சி விவகாரங்கள்ல தலையிட போறதில்லை அப்படின்றாங்க. பிஜேபியோட இந்த ரோலே கூட்டணிக்குள் திரு டிடிவி, கூட்டணிக்குள் திரு ஓபிஎஸ் இருக்கணும்ன்றது தான் அதிமுக கிட்ட அவங்க தொடர்ந்து வலியுறுத்தி வருவது. அந்த பாசிபிலிட்டின்றது இப்போ ஒரு 99% வந்துருச்சோ?
இல்லை, இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏவில் இவங்க ரெண்டு பேரும் வர்றாங்கன்னு வச்சுங்க. அப்போ அந்த இடப்பகிர்வு யாருக்கு எத்தனை இடம் எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க? திரு எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கார். அப்போ இவங்க அமமுக ஒரு அரசியல் அமைப்பு 2-3 தேர்தலில் சந்திச்சுட்டு வந்துடுச்சு. அவங்க கேட்குற தொகுதிகளில் ஏதோ 10 15 5 10 எவ்வளவோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திரு ஓபிஎஸ் அவர்கள் இது வரைக்கும் உரிமை மீட்பு குழுன்னு வச்சு அது உரிமை மீட்பு கழகம் அப்படிங்கிற பேரில் இருக்கிறார். எந்த அடிப்படையில் இவர்களுக்கு இடஒதுக்கீடு வருங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. கட்சியாக பதிவு செய்யலை. ஆக கட்சியாக பதிவு செய்யாத பொழுது இவர்களை சுயேட்சை வேட்பாளராக களமிறக்கணும் இல்லையா?
ம்
அப்படி வருகிற பொழுது எத்தனை இடங்கள், ஒரு 10 சீட்டுன்னு வச்சுங்களேன், 10 தொகுதியில் 10 சின்னம் கிடைக்கும்.
ம்
அப்போ ஒரே சின்னம் என்பது ஒரு 25-30 தொகுதிகளுக்கு மேலே போட்டியிட்டால் தான், ஒட்டுமொத்த தொகுதிகளில் ஒரு 10% மேலே போட்டியிட்டால் தான் முடியும். அந்த அடிப்படையில் தான் சீமான் வாங்கினார், நம்ம இவர் டிடிவி தினகரன் கூட வாங்கினார். அப்போ இந்த இணைப்பில் இத்தனை 25-30 இடம் கொடுப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. அது ஒரு பெரிய நெருக்கடி சிக்கலாக இருக்கும். அதனால தான் அவர் சொன்னார், எனக்கு எந்த பதவி பொறுப்பு கூட வேணாம், கட்சியை ஒருங்கிணைத்து
திரு ஓபிஎஸ்க்கு மட்டும் 25 சீட்டா? ஓபிஎஸ்க்கு மட்டும் திரு ஓபிஎஸ்க்கு மட்டும் 25 சீட்டுன்றது பாமகக்கே 20 22 யோசிக்கும் போது ஓபிஎஸ் அணி அவர்களுக்கு கொடுப்பாங்களா அவ்வளோ?
அன்னைக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்ல வரேன். கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தால்தான் அவருக்கு ஒரே சின்னம் கிடைக்கும். அதை நான் சொல்ல வரேன்.
ம்
ஒரே சின்னத்தில் போட்டியிடணும் அப்படின்னா ஒரு கணிசமான இடங்களில்
ஒரு சுயேட்சையா கட்சியா பதிவு செய்யாமல் 25 பேர் போட்டிட்டா தான் கிடைக்கும்.
ஒரு சின்னம் அப்படிங்கிறது கேட்கும். இப்போ இந்த தொண்டர் உரிமை மீட்பு கழகம் அப்படி
ஸோ இப்போ அவங்க வந்து கட்சி ரெஜிஸ்டர் பண்ணலாம் முயற்சி பண்ணதா சொல்றாங்களே.
ஆமாம், ஏற்கனவே பண்ணிட்டு தான் சொன்னாங்க, பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க.
ம்
நமக்கு இது வரைக்கும் தகவல் இல்லை. அவங்க தரப்புலேருந்து திரு ஓபிஎஸ் தரப்புலேருந்து இன்னும் அந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறாங்க. இன்னொரு 4 நாளில் தை பிறக்க போகுது.
தை பிறக்கும் போது
தை பிறக்கும் பொழுது என்ன மாதிரியான முடிவுங்கிறத பார்த்துக்கணும். ஆனால் என்னை பொறுத்தளவில் திரு எடப்பாடி பழனிசாமி இந்த பிடிவாதத்தை தளர்த்தி எல்லோரும் ஒன்றிணைந்தால் வெற்றி சாத்தியம் என்கிற அந்த முழுமையான அந்த எண்ணமும் உணர்வும் அவருக்கு இருக்கும். எல்லோருமே அதுதான் பேசுகிறாங்க. கட்சியில் திரு எடப்பாடி பழனிசாமி கூட பயணிக்கிற பல முன்னணி தலைவர்களோடு எனக்கு மிக நெருக்கமான நட்பு உண்டு. இன்னும் அவங்க என்னோட பேசிகிட்டு இருக்காங்க, நானும் பேசுகிறேன். அவங்களுடைய கருத்து என்பது இதுதான். ஏன்னா பல இடங்களில் எல்லாம் ஒன்று சேர்ந்தாதாங்க ஜெயிக்க முடியும். யதார்த்தமாக கட்சியில் இருக்கிற நகர, ஒன்றிய, மாநில நிர்வாகிகளே சொல்கிறாங்க, ஒன்று சேர்ந்தால் தான் போய் நம்ம அவர் ஒரு பக்கம் போய் ஓட்டு கேட்டுக்கிட்டு இவர் ஒரு பக்கம் போய் ஓட்டு கேட்டுன்னா அது எப்படி சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இணைந்து பயணிக்கிற பொழுது வலிமை மிக்க இது வெற்றிக்கான ஒரு கட்சியாக வந்துருச்சு அப்படி. ஏன்னா நம்ம காலங்காலமாக பார்த்துருக்கோம், கடந்த 60 ஆண்டுகளாக மாறி மாறி திமுக அதிமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். இப்போ இன்றைக்கி ஒரு பலகீனமான நிலையில் இருக்குது அப்படிங்கிற பார்வை இந்த 2024 தேர்தலுக்கு பிறகு வந்துருச்சு. அப்போ மீண்டும் ஒன்றிணைகிற பொழுது வெற்றிக்கான சாத்தியம் இருக்குது அப்படிங்கிற பார்வை வந்துடும். அப்படி வாக்காளர்களுக்கு, பொதுமக்களுக்கு, இந்த ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற அமைப்பு நிர்வாகிகளுக்கு எல்லோருக்குமே இதுதான் மாற்று அப்படிங்கிற அந்த சிந்தனை வலுவாக வந்துவிடும். அது திரு எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லைங்கிற மாதிரியான மனநிலைக்கு வரணும். ஏன்னா இந்த கட்சியை தொடங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு எதிரான எத்தனை பேர் அவருக்கு எதிராக போராடினாங்க.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவரை வெளியேற்றிய பொழுது மிக கடுமையாக விமர்சித்தார்கள். யார்? நாவலர் நெடுஞ்செழியன், மாதவன், ராஜாராம, இந்த பக்கம் பாவு சண்முகம் உட்பட பலரும் கடுமையாக விமர்சித்தார்கள். ஆனால் அவர் கட்சி தொடங்கி 70, 77 காலகட்டத்தில் அவங்கெல்லாம் வந்தபோது ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு, கட்சியினுடைய முதன்மை பொறுப்பை கொடுக்கிறார். நாவலர் நெடுஞ்செழியன் என்ன பொதுச் செயலாளராக்கிறார், பாவு சண்முகத்தை பொதுச் செயலாளராக்கிறார், ராகவானந்தத்தை பொதுச் செயலாளராக்கிறார். அந்த 76ல் ஒரு பிரிவு வந்து அந்த அதிமுக, அனைத்து இந்திய அதிமுகன்னு பிரிவு வந்தபோது நம்ம அந்த கோவி செழியன், ஜி விஸ்வநாதன், விருதுநகர் சீனிவாசன், உ பில்லப்பன், புலவர் இந்திரகுமாரி போன்ற ஒரு முன்னணியினர் 10-15 பேர் நாங்கள் தான் உண்மையான அதிமுகன்னு வெளியேறி வந்துட்டாங்க. வந்து கோர்ட்டு கேஷன்லாம் போயிட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் அவங்க எல்லாத்தையுமே அழைச்சி கட்சியில் சேர்த்துக்கிட்டார். எஸ் சி சோமசுந்தரம் நமது கழகம் தொடங்கி ஒரு தேர்தலில் எதிர்கொண்டார். அவர் வந்து அவரால் நமக்கு பெரிய வெற்றி வரும்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கருதினார். இல்லை, ஆரம்ப காலத்திலிருந்து தன்னோடு இருந்தவர் ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு போயிட்டார். எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டில் போனார். 10 அமைச்சர்கள் மீது ஊழல், எம்ஜிஆர் உட்பட அப்படி சொன்னார் எஸ் சி சோமசுந்தரம். ஊழல் பட்டியலை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தார். அவரையே அரவணைச்சிக்கிட்டார். அப்படியே இந்த அம்மாவுக்கு வாங்க, தலைவருடைய மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா எத்தனை ஃபஸ்ட்டே ஜே அணி ஜா அணின்னு பிரிஞ்சு எவ்வளவு நாரச நடையில் விமர்சனம் பண்ணாங்க.
ம்
கா காளிமுத்து, பா வளர்மதி, ஏன் இவன் ராமவீரப்பன் உட்பட மிக கடுமையாக விமர்சித்தார்கள்.
அவங்களெல்லாம் அரவணைச்சு கொண்டு போனாங்க. அதுக்கடுத்து போட்டி அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக, புரட்சித்தலைவர் அதிமுக யாரெல்லாம் முன்னணியினர் வெளியிலே சென்று தனி கட்சி தொடங்குகிறார்களோ, நால்வரணி உட்பட அவ்வளோ பேரையும் மறுபடியும் அரவணைச்சு தான். அவங்களுடைய நோக்கம், புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய நோக்கம், செல்வி ஜெயலலிதாவுடைய நோக்கம் என்னவா இருந்தது? கட்சி வலுவாக இருக்க வேண்டும், திமுகவை தேர்தல் களத்திலிருந்து அரசியல் களத்திலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டும்னு தான் அவங்க தொடக்கம் முதல்ல இருந்தாங்க. அந்த இருதுருவ அரசியலை சரியாக கட்டமைத்து அவ்வப்போது எழுகிற இந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து, கட்சி முக்கியம், கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம், கட்சியை நம்பியிருக்கிற அந்த 1.5 கோடி 2 கோடி தொண்டர்களுடைய அரசியல் எதிர்காலம் முக்கியம், அந்த கருத்தாக்கத்தில் தான் இருந்தாங்க. அப்போ அந்த இருவரும் தலைவர்களுடைய அந்த எண்ணம், நோக்கம், அவர்கள் திசை வழியில் இந்த கட்சியை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி, இன்று இந்த கட்சியை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி, அந்த இருவரும் தலைவர்கள் அமைத்த பாதையில் நடைபெற்றாலே போதும். அதை தான் நான் அடிக்கடி எல்லா பதிவுகள்லையும் சொல்கிறேன். கட்சி நலன் கருதணும், சுயநலத்தை தவிர்த்துடணும். நமக்கு அவர் ஒரு முறை ஒரு பேசுகிற போது சொல்லியிருந்தார், நான் வந்து எனக்கு என்னுடைய தன்மானம் முக்கியம், கட்சி தோத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி திரு எடப்பாடி சொன்னார். தனி மனிதனான திரு எடப்பாடி தன்மானம் இல்லை, இந்த கட்சியின் தன்மானம் முக்கியம். இந்த கட்சியை உருவாக்கிய புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த கட்சியை வளர்த்து ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்தாங்க. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை அடமானம் வைத்து விற்று கட்சியை நடத்தினவர். பல ஆயிரக்கணக்கான தொண்டர்களை அடிபட்டு ரத்தம் சிந்தி வளர்த்த ஒரு மாபெரும் இயக்கம். அந்த இயக்கத்தை அவருடைய மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்களும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த 88, 89 காலகட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம், ஒரே நேரத்தில் எந்த அரசியல் தலைவரும் அந்த மாதிரி பயணம் போனதே இல்லை. ஒரு வலிமையான அதிமுகவை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கொடுத்து சென்ற நிலையிலும் அதை வலுவாக, மீண்டும் வலுவாக மக்களையும் தொண்டர்களையும் சந்தித்து பண்ணார். திரு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? அதிர்ஷ்டவசமாக ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நான் தான் கட்சின்னு உட்கார்ந்துருக்கிறார். இந்த மனநிலை மாறி மீண்டும் கட்சியை ஒன்றிணைத்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள் எல்லோரும் வந்து அவர் வலிமையான அதிமுகன்னு வர்ற பொழுது கூட்டணி வலுவாக எல்லோரும் தேடி வருவாங்க. இன்றைக்கு நாம் தேடி போய் அவங்கள கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணி வந்துருச்சுன்னா, ஏற்கனவே இங்கே அதிருப்தியில் இருக்காங்கல்ல, இந்த திமுக ஆட்சி தொடங்கிய ஓராண்டுக்கு பிறகு கடந்த 3.5 ஆண்டுகளாக எல்லா பிரிவினரும் போராட்டம், அரசூழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், இந்த பக்கம் விவசாயிகள், நெசவாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், இப்போ களத்துக்கு பால்வாடி, அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள் எல்லாமே போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ அரசுக்கு எதிரான மனநிலை இருக்குது. ஆட்சி மாற்றம் வேண்டும், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று இந்த அமைப்புகள் அரசு ஊழியர்களை தாண்டி பொது வெளிகளிலும் மக்கள் மத்தியிலும் இந்த மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. மது, நீங்கள் சட்டம் ஒழுங்கு, மது, இது வந்து போதை கலாச்சாரம் என்பதும் மக்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தி இருக்கிறது. ஆக இந்த அதிருப்தியை சரிப்படுத்தி இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு எது வலுவான கட்சி, எது ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வலிமை வல்லமை இருக்கிறது என்கிறத பார்த்து தானே ஓட்டு போடுவாங்க. அதிமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னா தான் இங்கே ஓட்டு போடுவாங்க. அப்படிப்பட்ட மனநிலையை உருவாக்குவதற்கு தான் இந்த பிடிவாதத்தை திரு எடப்பாடி பழனிசாமி தளர்த்தி பிரிந்து சென்றவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு வலிமைமிக்க அதிமுகவை உருவாக்கி கூட்டணியை, வலுவான கூட்டணியும் கட்டமைத்தால் மட்டுமே தான் வெற்றி பெற முடியும். ஏன்னா களத்தில் இன்னொருத்தர் இருக்கார், டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு ஒருத்தர் களத்துக்கு வந்துட்டார். இப்போ அந்த இடத்த அவருக்கு விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் மோசமான தோல்வியை தழுவ வேண்டியது வந்துடும். இதை உணர்வாரா எடப்பாடிங்கிறது தான் நமக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
என்டிஏவில் இணைவதற்கு ஏறத்தாழ உறுதின்றாங்க, உண்மையா?
இல்லை, அதான் கடந்த காலத்திலே அது தொடர்பாக பேசப்பட்டது. நான் என்டிஏல வந்துட்டு போட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
21ல இருந்தே அமித்ஷா சொல்லிட்டு தான் இருக்காரு.
ஆமாம், என்டிஏவுக்கு நாங்கள் சீட்டு கொடுத்துட்றோம், ஒரு 150 160 இடங்களில் நாங்கள் இருந்துட்டு நாங்கள் போட்டியிட்டுட்டு மீதம் உள்ள திமுக எத்தனை இடங்களில் போட்டியிடுகிறதோ அத்தனை இடங்களில் அதிமுகவும் போட்டியிடணும்னு சொன்னாராம். அவங்க வந்து இப்போ டிஎம்கே ஏற்கனவே கடந்த மாதிரி 170க்கு மேலே இருந்தாங்க.
188 போட்டிட்டாங்க.
ஆமாம், இப்போ 170க்கு குறையாமல் போட்டியிடணுங்கிற மாதிரி. அப்போ 170 பேர் 30 34 64 இடங்களை என்டிஏவுக்கு கொடுத்துட்டு, என்டிஏனா பிஜேபி அணிக்கு கொடுத்துட்டு அவங்கள எல்லாத்தையும் அகாமடேட் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த இவங்க 170ல் தான் இவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தேமுதிகவுக்கு. ஏன்னா அந்த இரண்டு பேருமே என்டிஏ பாஜகவோடு நாங்கள் பேசிட்டு வரலை, இங்கே நேரடியாகவே அதிமுகவோடு வந்துட்டாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கிறது, ராஜ்யசபா உறுதிப்பாடு இருக்கிறது, தொகுதி இருக்குது, தொகுதிக்கு செலவுக்கெல்லாம் பணம் வேணும்ல, அது எல்லாமே அதிகமான சீட்டு நோட்டுகள் பெற வேண்டுமென்றால் அது அதிமுகவில் எடப்பாடி கூட போனால் தான் சாத்தியம் என்கிற அணுகுமுறையோடு வந்துட்டாங்க. பெரும்பாலும் இப்போ பாமகவில் முடிஞ்சிருச்சு. ஆனால் இது சட்டவிரோதம் அப்படின்னு ஐயா ராமதாஸ் வந்து இந்த கூட்டணியை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, நாங்கள் வந்து டெல்லி உயர்நீதிமன்ற அடிப்படையில் நாங்கள் தான் எங்களை பொதுச் செயலாளராக தலைவரெல்லாம் தேர்ந்தெடுத்து தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்கோம். இந்த நிலையில் போய் அன்புமணிகிட்ட ஒப்பந்தம் போட்டது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்க்கொடி தூக்கி இருக்கிறார். நீங்கள் குறைந்தபட்சம் அப்பா பையன் இந்த போட்டியில் திரு அன்புமணி பின்னாடி நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க, 80% வரைக்கும் நிர்வாகிகள் இருக்கிறாங்க. திரு ராமதாஸ் பின்னாடி அடிப்படை தொண்டர்கள், இந்த காலமெல்லாம் வன்னியர் அமைப்பு, வன்னியர் சமுதாயம், அந்த மனப்போக்கில் இருக்கிற வாக்காளர்கள் பெரும்பான்மையினர் ராமதாஸ் பக்கம் இருக்காங்க. அப்போ என்டிஏவோ அல்லது திரு எடப்பாடியோ இவர்களையும் டாக்டர் ராமதாஸையும் அழைத்து ஒரு ஒன்றுபட்ட பாமகன்னு வந்தால் தான் அதுலேயும் பலன் கிடைக்கும்.
அதுக்கு பாஜகவும் வலியுறுத்துவதாகவும் அதிமுக முயற்சி பண்ணுவதாகவும் தகவல் இருக்கே.
நிச்சயமாக. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்கிறது. அந்த மாதிரியான நிலை வரணும். அப்படி பாமக ஒன்றிணைந்த பாமக, ஒன்றுபட்ட பாமக, அப்பா பையன் பாமகவை ஒன்று சேர்த்துட்டு இங்கேயும் விளைவிக்கிறதுல எந்த அதிமுகவினரையும் ஒன்று சேர்க்கிற பொழுது தான் இது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு கூடுதல் வாய்ப்பும் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அடுத்தடுத்த நகர்வுகள் ரொம்ப வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப நன்றி சேத்திரன், நம்முடைய ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப முக்கியமான விஷயங்கள் குறித்து பேசியதுக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.